புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. காலி மதுபாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தை டாஸ்மாக் ஊழியர்கள் மீது திணிப்பதை கைவிட்டு மாற்று திட்டத்தை செயல்படுத்த வலியுறுத்தி டாஸ்மாக் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இத்திட்டத்தை அமல்படுத்துவதற்கான முறையான செயல்முறையினை டாஸ்மாக் நிர்வாகம் உருவாக்காமல் கடை ஊழியர்களின் திணித்துள்ளது. ஏற்கனவே டாஸ்மாக் கடைகளின் சரக்கு இருப்பு வைக்கவும் விற்பனை செய்யவும் இட நெருக்கடி, விற்பனைக்கேற்ப ஊழியர் எண்ணிக்கை இல்லாத நிலையில் எண்டு டு எண்டு பில்லிங் திட்டமும் பாயிண்ட் ஆப் சேல்ஸ் திட்டமும் கடுமையான வேலை பளு கூடியுள்ளது. இந்த நிலையில் காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டம் அமலாக்கம் தொடர்பாக ஊழியர்களின் பணி நிலையில் எந்தவித முன் அறிவிப்பும் செய்யாமல் மாற்றம் செய்வது சட்டத்திற்கும் இயற்கை நியதிக்கும் எதிரானதாகும். ஏற்கனவே வேலை பளுவினால் கடுமையான பாதிக்கப்பட்டுள்ள டாஸ்மாக் ஊழியர்களுக்கு மேலும் குளிர்வான வேலை பளு திணிப்பதை ஏற்புடையதல்ல. டாஸ்மாக் கடைகளில் மது மதுபானங்களில் விற்பனை செய்யவே பணி நியமனம் செய்யப்பட்ட ஊழியர்களை காலி எச்சில் பாட்டில்களை வாங்கி கணக்கு பராமரிப்பதும் பணத்தை வங்கியில் செலுத்துவது உள்ளிட்ட கூடுதல் வேலைகளை செய்ய மிரட்டுவதும் கடை ஆய்வு என்ற பெயரில் பழிவாங்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதும் ஊழியர்கள் மத்தியில் கடும் கோப ஆவேசத்தை ஏற்படுத்தியுள்ளது. காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தில் கடை ஊழியர்களை பயன்படுத்தாமல் மாற்று திட்டத்தை உருவாக்க தொழிற்சங்கங்கள் பல்வேறு ஆலோசனைகளை எடுத்து கூறி பிறகும் டாஸ்மாக் நிர்வாகம் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாமல் தொழிற்சங்கங்களை பிரித்தாலும் சூழ்ச்சியை செய்து திட்டத்தை கடை ஊழியர்கள் தலையில் சுமத்தி வருகிறது. நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டும் டாஸ்மாக் நிர்வாகம் அதே நீதிமன்றங்கள் ஊழியர்களுக்கு சாதகமாக பிறப்பித்த பல்வேறு உத்தரவுகளை அமல்படுத்தாமல் மேல்முறையீடு செய்கிறது. முன்மாதிரி நிறுவனமாக செயல்பட வேண்டிய டாஸ்மாக் நிறுவனம் நிறுவனம் சட்டங்களை மதி மதிக்காமல் ஊழியர்களின் நலனில் அக்கறை செலுத்தாமல் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாததாகும். காலி மதுபான பாட்டில் திரும்ப பெறும் திட்டம் குறித்தான பொதுநல வழக்கில் ஊழியர்களின் நலன் காக்கும் போராட்டத்தில் அனைத்து சங்கங்களும் பல் பங்கேற்றுள்ளது என போராட்ட களத்தில் சங்க பொறுப்பாளர் கூறினார். நன்றி.
திட்டத்தை கைவிடக் கோரி அரசனுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலே கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக சென்னை மாவட்டத்திலே இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு நீதிமன்றத்தின் பெயரால் இந்த பாட்டில்களை வாங்க எங்கள் மீது திணிக்கிறது. நீதிமன்றம் உத்தரவிட்டதனுடைய நோக்கம் வேறு, தமிழக அரசு சொல்கின்ற நோக்கம் வேறு.
அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் எங்கள் மீது அதை தேர்வு திணிக்காதீர்கள். காலி பாட்டில் வாங்குவதற்கென்று தனியாக ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். அதை வாங்குவதற்கான ஆட்களை நியமியுங்கள். வாங்கி அதை இருப்புட இருப்பு வைப்பதற்கான இடத்தை நீங்கள் தேர்வு செய்யுங்கள் என்றுதான் நாங்கள் சொல்கிறோம். ஏற்கனவே டாஸ்மாக் ஊழியர்கள் இருபத்தி மூணு ஆண்டுகளாக எந்த சட்ட உரிமைகளும் இல்லாமல், எந்த சட்ட பலன்களும் இல்லாமல், எந்த நியாயமும் இல்லாமல் வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்துல வேலை செஞ்சுக்கிறாங்க. சட்டக்கூலி கூட கிடையாது அவங்களுக்கு. சட்டக்கூலி கிடையாது, சட்டப்படியான வேலை கிடையாது, சட்டப்படியான சுகாதாரம் கிடையாது, சட்டப்படியான எந்த நிலைமை இல்லாத இருபத்தி மூணு ஆண்டு காலமாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு மேலும் இந்த பணி என்பது அவருடைய தன்மானத்தை கேள்விக்குறியாகி மாற்றி நிற்குது. இந்த காலி பாட்டில் வாங்குவது என்பது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அந்த காலி பாட்டில் எப்படி வருது? சிறுநீர் கழிச்சிட்டு வருது. தண்ணி அடிக்கிறவங்க மதுப்பிரியர்கள் தண்ணி அடிச்சிட்ட பிறகு ரெண்டு ஆளா மாறிடுவான். அவன் மூளை வேலை செய்யாது. குடிச்ச பாட்டில முன்னுக்கு இருந்து கொண்டாந்து கொடுக்குறான். சாக்கடையில இருக்கிற பாட்டில தந்து கொடுக்குறான். மலைக்குழியில இருந்து பாட்டில கொண்டாந்து கொடுக்குறான். மாட்டு சாணத்துல இருந்து தந்து கொடுக்குறான். இதை எப்படி வாங்குறது? ஒன்றும் வாங்க முடியாது. வாங்கினா எங்க வைக்கிறது? எங்க நீங்க எல்லா டாஸ்மாக் கடையும் போச்சுன்னா அதிகபட்சம் பத்துக்கு பத்து சைஸ் தான் கடை. அந்த பத்துக்கு பத்து சைஸ் கடையில விற்பனை செய்யக்கூடிய மது பாட்டில்களை இறக்கி வச்சிட்டோம்னு சொன்னா அது ஆறுக்கு நாலு சரியா போடும். பத்துக்கு பத்து சைஸ்ன்றது நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஆறுக்கு நாலுன்றது அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு போச்சு. மிச்சம் எவ்வளோ இருக்குது? நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குது. நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் டேபிள் சேரு கல்லாலாம் போட்டோம்னா இருபது ஸ்கொயர் ஃபீட்டு போடும். ரெண்டு ரெண்டு போடும். மிச்சம் எவ்வளோ இருக்குது? இருபது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இந்த இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் மூணு பேர் நிற்கணும். ரெண்டு சேல்ஸ்மேன் நிற்கணும், ஒரு சூப்பர்வைசர் நிற்கணும். இந்த இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் இவர் இப்படி திரும்பினா இந்தாண்டி எடுப்பார், இவர் இப்படி திரும்பினா இந்தாண்டி எடுப்பார். நான் என் பொண்டாட்டியா இச்சினே வேலை செய்யறதுக்கு நான் ஆ பொண்டாட்டி கூட தொடர்ந்து இடிக்க முடியாது, கொஷின் மூடுவான். இவர் பக்கத்தில் செஞ்சா கண்ணா அப்படின்னா சண்டை வருது. இந்த சூழ்நிலையில தான் நாங்கள் வேலை செஞ்சு நிற்கிறோம். இந்த நிலைமையில நான் காலி பாட்டில் வாங்கி எங்கே அடுக்கிறது? அடுக்கிறதுக்கு இடம் கிடையாது. இதை தான் நாங்கள் தமிழக அரசு சொல்கிறோம். தமிழக அரசு இதை உடனடியாக பண்ணணும். உத்தரவு போடுற அதிகாரி ஏசி ரூமில் உட்காந்துக்கிறார். அவர் ரூமை போய் பாருங்க. அவர் ரூமை போய் பார்த்தீங்கன்னா முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு அவர் ரூம் மட்டும். என் கடை நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, அவர் ரூமு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அவருக்கு மட்டும் ஒரே ஒரு டேபிள், ஒரு சேரு, முன்னாடி நாலு. அவர் முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரூம் வச்சு வேலை செய்வார். ரெண்டு ஃபேல் பேக்கிறவர். நாங்கள் லட்சக்கணக்கான ரூபாய் சேல்ஸ் பண்ணுறவன் ரெண்டுக்கு ரெண்டு இடத்துல பக்கத்தில் இருக்கிறவனை உராசிக்கினே வேலை செய்யணும். இதுதான் நிலைமை. எனவே தமிழக அரசு இந்த காலி பாட்டில் வாங்கக்கூடிய திட்டத்தை நீதிமன்ற உத்தரவின்படி நீ அமலாக்கணும்னு சொன்னா எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. நீங்க அமலாக்கிங்க, எங்கள் மீது திணிக்காதீர்கள்.
எங்களை வேலை செய்ய விடுங்க, எங்களை தன்மானத்தோடு வேலை செய்ய விடுங்க. இன்னொரு கொடுமை என்ன தெரியுங்களா? இது தமிழக அரசினுடைய நிறுவனங்க. தமிழக அரசு என்ன ஆச்சு, ஐம்பத்தெட்டு வயசா அறுபது வயசா மாத்திடுச்சு. அரசு ஊழியர்கள் எல்லாரும் இப்போ காவல்துறை அதிகாரி நிற்கிறார். அவர் அறுபது வயசுல ரிட்டையர் ஆவார். இதுக்கு முன்னாடி இருந்தவர் என்ன பண்ணியிருப்பார், ஐம்பத்தெட்டுல ரிட்டையர் ஆகிருப்பார். இவரால். ஆனால் டாஸ்மார்க்கில் என்ன தெரியுமா சோகம், மீடியாக்கள் தான் இதெல்லாம் கேட்கணும். டாஸ்மாக்கு ஹெட் ஆஃபீஸில் வேலை செய்கிற டேபிள் ஒர்க் பண்ணுறாரு பாருங்க, உட்காந்து பேப்பரில் எழுதுறாரு பாரு, அவரு அறுபது வயசுல ரிட்டையர் ஆவாராம். கடையில் விற்று துட்டு சம்பாரிச்சு கொண்டு போய் கல்யாணம் கொட்டுறான் பாரு எங்கால லட்ச லட்ச லட்சமா. இவர் ஐம்பத்தெட்டு வயசுல ரிட்டையர் ஆகிடுவாராம். இவருக்கு ஐம்பத்தெட்டு வயசு, அவருக்கு அறுபது வயசு. ஒரே நிறுவனம், ஒரே எம்டி, ஒரே மந்திரி, ஒரே செக்ரட்டரி, ஒரே முதலமைச்சர். ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. இந்த பாகுபாடை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். எங்களை ஏன் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்க்குது இந்த அரசாங்கம்? நாங்களும் தானே உங்களுக்கு ஓட்டு போட்டோம். சமத்துவம் பேசுகின்ற அரசாங்கமே, சமத்துவம் பேசுகின்ற முதலமைச்சரே, சமூக நீதி எங்களுக்கு இல்லையா? சமத்துவம் எங்களுக்கு இல்லையா? அம்பேத்கர் உருவாக்கி கொடுத்த சட்டம் எங்களுக்கு பொருந்தாதா? அவர் யாருக்காக உருவாக்கி கொடுத்துட்டு போனார்? எங்களை மாதிரி விளிம்பு நிலை மக்களுக்காக சட்டத்தை உருவாக்கி கொடுத்து அவருடைய பெயரை கெடுப்பதற்காக இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் எங்கள் கடைகளை மூடி வேலை நிறுத்தம் உள்ளிட்ட தீவிரமான போராட்டத்திற்கு செல்வோம் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.